வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் ஒரு பார்வை. இதோ இந்த படத்தில் இருப்பவர்கள்தான் தமிழக அரசியல்வாதிகள். இவர்களுக்கு அடுத்து தற்போது ஒரு முகம் இங்கு சேருகிறது. அந்த முகம் யாரென்றால் ஒரு சினிமா நடிகர், மக்கள் மத்தியில் பிரபல்யம், இளைஞர்களின் வழிகாட்டி என்று பலரால் புகழப்படும் விஜய் இதோ இணைந்து விட்டார். இந்த அரசியல் களத்தில் இவர்கள் அனைவரும் கூறுவது, விஜய் ஒரு நடிகர், சினிமா, இவர் எம்ஜிஆர் போல் ஆக முடியாது. அனைவரும் கூறும் ஒரே வார்த்தை. அது என்ன எம்ஜிஆர் போல் ஆக முடியாது? காரணம் என்னவென்றால் எம்ஜிஆர் சினிமா துறையிலிருந்து வந்தவர், சாதித்தவர். அந்த சாதனை அவருக்கு பின்பு யாராலும் சாதிக்க முடியவில்லை. காரணம் பல உண்டு. தாக்கு பிடிக்க முடியாதது ஒரு காரணம், எம்ஜிஆரை போன்ற அணுகுமுறை இல்லாதது ஒரு காரணம். ஆனால் திரு விஜயை நாம் அவ்வாறு ஒதுக்கிவிட முடியாது. இதோ புரட்சி தலைவர் வயதான ஒரு அம்மாவை கட்டி அணைத்து ஆறுதல் கூறுகிறார். இப்படித்தான் அவர் மக்களுடன் இணைந்து பிணைந்து இருந்தார் புரட்சி தலைவர் அவர்கள். அதே போன்று அதே பாணி விஜயிடமும் நம்மால் பார்க்க முடிகிறது. மக்களுடன் இணைந்து பிணைந்து தான் காணப்படுகிறார். களத்தில் இறங்குகிறார், மக்களுடன் கைகோர்க்கிறார். இதோ பாருங்கள், அந்த பாட்டி தொட்டு, தம்பி நீ என் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிற சாமி அப்படின்னு சொல்லும் அளவிற்கு தன்னை மக்களுடன் இணைத்து இருக்கிறார். இப்படி எம்ஜிஆருடன் இணைத்து பேசும்போது ஒவ்வொரு இடத்திலும் ஒற்றுமை ஏற்படுகிறது திரு விஜய் அவர்களுக்கு. ஆகையால் தான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெரும் போட்டி, பெரும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு சேலஞ்சை, ஒரு எதிர்ப்பை கொடுப்பார் என எதிர்பார்க்க முடிகிறது. அந்த எதிர்ப்பு திரு விஜயால் கொடுக்க முடியும். காரணம், அவருக்கு இருக்கும் ரசிகர் பட்டாளம், இளைஞ்சி இளைஞ்சிகள் பட்டாளம், அதுவும் போக முதியவர்களிடம் அவர் அவரது அணுகுமுறை என்று நாம் பார்க்கும்போது நிச்சயம் இவர் ஒரு சரியான எதிர்ப்பு கொடுப்பார் என்று நம்மால் எதிர்பார்க்க முடிகிறது, யூகிக்க முடிகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கியதும் முதன் முதலில் ஒரு இடைத்தேர்தலை தான் சந்தித்தார். அதே போன்ற ஒரு வாய்ப்பு தற்போது திரு விஜய் அவர்களுக்கும் அமைந்திருக்கிறது. இதோ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் காலமானதால் ஏ ஏற்பட்டிருக்கிற வாய்ப்பு. இதை அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஒரு சேலஞ்சாக எதிர்கொள்ள இருக்கின்றன. ஏன் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகின்றது தமிழகத்திற்கு. அதற்கு ஒரு அச்சாணியாக இந்த வெற்றி அமையும். அது எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சி சட்டமன்ற தேர்தலில் முழு வாக்கு வங்கியை பெற முடியும் என்ற ஒரு கணிப்பு நிலவுகிறது. ஆகையால் ஆளும் கட்சி, எதிர்கட்சி, மற்ற அனைத்து கட்சிகளுமே இந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் பெரும் பங்காற்ற களமாட காத்திருக்கின்றன. அதே வாய்ப்பு திரு விஜய் அவர்களுக்கும் கிடைத்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த இடைத்தேர்தலில் ஒரு ஆழம் பார்க்க முடியும். அதற்கான வாய்ப்பு உள்ளது திரு விஜய் அவர்களுக்கு. ஆகையால் தற்போது விஜய் அவர்கள் எவ்வாறு காய் நகர்த்துகிறார் என்றால், ஈரோடு கிழக்கு தொகுதியில் தாம் தானே நிற்பதற்கு ஒரு முயற்சி எடுத்து வருகிறார். ஏனென்றால் புரட்சி தலைவரும் அதே போன்றுதான் முழுமையாக இறங்கினார் அரசியலில். அதுபோன்ற அதே வேகத்துடன் இறங்கினால் நிச்சயம் வெற்றி கிட்டும் என்பது விஜயின் அரசியல் கணக்கு. ஆகையால் ஈரோடு தொகுதியில் எவ்வாறு சூழ்நிலை உள்ளது என்பதை பற்றி முழுவதுமாக ஆராயும் பணி நடந்து வருகிறது. அப்படி சரியான ஒரு வாய்ப்பு இதை விஜய் அவர்கள் பயன்படுத்தி இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக ஒரு முழுமையான பலத்தை காட்ட முடியும். அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை ஊட்ட முடியும். விஜய் கட்சியில் இருப்பவர்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். ஆகையால் இந்த இடைத்தேர்தலை நிச்சயம் விஜய் அவர்கள் பயன்படுத்துவார் என்றே அரசியல் வல்லுநர்களால் கணிக்கப்படுகிறது. விஜயும் அதே தான் விரும்புகிறார். அதே போன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த வழியில் சென்றார், அரசி அரசியல்வாதிகளின் கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுப்பார் பயமின்றி. அதே போன்று ஏழைகளுக்கு உதவுவார். முதியவர்கள், கல்வி புல கல்வி கற்கும் குழந்தைகளுக்கு உதவி செய்வதில் புரட்சி தலைவர் வல்லவர். அந்த பாணியை அப்படியே கையாள்கிறார் திரு விஜய் அவர்கள். ஆகையால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் விஜய்க்கு பெரும் பங்கு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான அச்சாணி தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல். இதை நிச்சயம் பயன்படுத்துவார் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆருடம் கூறு கூறுகின்றன. அது மட்டுமின்றி தற்போது விசிகாவில் இருந்து விலகிய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தற்போது டிவிகேயில் இணைவதற்கான ஒரு பிரகாசமான ஒளியும் தெரிகிறது. அவர் பெரும் அளவு அரசியலில் பல விஷயங்களை அறிந்தவர் ஆதவ் அர்ஜுனா. தற்போது வரை அரசியலில் விஜய் நகர்த்தும் காய் நகர்த்தும் விதம் சரியாக தான் உள்ளது. இனி வரும் காலங்களிலும் அதுபோன்றே காய்களை நகர்த்தினால் வெற்றி நிச்சயம். விஜயின் எண்ணம் நிறைவேறும். மக்களுக்கு அவர் செய்ய நினைக்கும் நலத்திட்டங்களை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு, அந்த சக்தி அவருக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.